காளகஸ்தியில் ஒரு திருவிழா நடக்குது. அது என்ன திருவிழான்னா, அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய தர்மராஜா கோயில். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நிறைய பக்தர்கள்லாம் ஏதோ எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று வரும்போதெல்லாம் ஒரே விழா தான் அங்கே. கூட்டம்னாலும் கூட்டம், கூத்து எல்லாமே நடக்குது அங்கே. தர்மராஜா கோயில். அதான் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் எய்த்தாப்புலேயே மலை தெரியுது. இது வரைக்கும் போயிட்டு வந்துடலாம், விழா நடக்கிற வரைக்கும் போயிட்டு வரலாம். ஒரு கட் அவுட் வச்சுருக்காங்க, லைட் வச்சு. நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. ஓ, வர வழியெல்லாம் கடைகள் தான், ஃபுல்லாக கடைங்க தான். இப்போ மூடிட்டாங்க எல்லாம். இது வந்து ஒரு வாரம் நடக்கும்னாங்க. அந்த விழாவுக்குத்தான் தர்மராஜா கோயில், இந்த விழாவுக்கு தான் நாங்கள் வந்தோம். இங்கே பல கோயில்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு கட் அவுட் வச்சுருக்காங்க, அது என்ன கட் அவுட்டுன்னு தெரில. நிறைய கடைகள் தான் அதிகம். ஏன்னா மக்கள் வர இடம்னாவே வியாபாரமும் வரும், அது தவிர்க்க முடியாது. இதுதான் அந்த உள்ளே நடக்கக்கூடிய இடம். உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அந்த கோயில், தர்மராஜா கோயில். என்ன போர்டு போட்டிருக்காங்க பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். இது அம்மன் போல் இருக்குது, சங்கு சக்கரம் இருக்குது. இதுதான் அந்த இடம். இதுதான் எல்லாமே பக்தர்கள்லாம் இருக்காங்க. இது தெலுங்குல எழுதியிருக்காங்க. உள்ள நிறைய இருக்காங்க. எல்லாம் செப்பலை கட்டிட்டு தான் போகிறாங்க. ஆட்டோ உள்ளே போயிட்டு வருது.
இந்த மலையை ஒட்டினாப்புலே இருக்குது. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் மலையை ஒட்டினாப்புலே இருக்குது. செருப்பு போட்டு வராங்க உள்ள. இதுதான் அந்த இடம், விழா நடக்கக்கூடிய இடம். ஒரே பக்தர்கள் மயம் மயமாக இருக்கிறது. சுற்றி பக்தர்கள் தான், எங்கே பார்த்தாலும் அதுதான். மலையை ஒட்டினாப்புல இருக்குது. இந்த கோயில் சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறேன். செருப்பு போட்டு வராங்க நிறைய பேர், விளையாடுறாங்க எல்லாரும். இதுதான் அந்த கோயில்னு நினைக்கிறேன். சின்ன கோயில் அதுதான், தர்மராஜா கோயில். ஒரே கூட்டம், கூட்டம்னாலும் கூட்டம், செம கூட்டம். உள்ளே போய் பார்த்துட்டு வரேன் நான்.